ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகக்கூடிய இடம் ஒரு அழகான வீட்டுமனை. ரோட்டு ஓரமாக இருக்குது. இடம் மொத்த அளவு பன்னெண்டே முக்கால் சென்ட். காட்டு விளை ஞான வித்யார் மந்திர் ஸ்கூல் போகும் வழி இது. நம்ம இப்போ பார்க்க போகிறது பாருங்கள், அது பக்கத்துலேயே சேனல் போகுது. இப்போ குடிக்க குடிநீருக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ எண்பது அடியில் உங்களுக்கு குடிநீரே இருக்குது. ரோடு இடத்துக்கு ஃப்ரண்டேஜ் வந்து அறுபத்தஞ்சு அடி இருக்குது. ரெண்டாயிரம்னாலும் கொடுப்பாங்க, இல்லை மொத்தமானாலும் கொடுத்து வாங்கிக்கிடலாம். நல்ல ஸ்கொயர் பிளாட்டு. வீடு விற்பனைக்குன்னு, வீட்டு மனை விற்பனைக்குன்னு நான் எழுதி போர்டு வச்சுருக்காங்க. நம்பர் இல்லை, நான் நம்பர் நம்ம நம்பரை கொடுக்குறேன், பார்த்துக்கிட்டு பேசிக்கிடலுங்க, பேசுங்க பாருங்கள். ஆனால் பக்கத்தில் ஒரு வீடு கட்டுற காம்பவுண்டு கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் அடுத்தால வீடு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், வீடு காட்டுறேன். இருக்கு பாருங்க, அது பக்கத்துலலாம் வீடு தான் இருக்குது. அங்கெல்லாம் அவ்வளோ வீடு தான். அவங்க இந்த இடத்துக்கு கேட்குற ரேட்டு வந்து நாலரை லட்சம் கேட்குறாங்க. அதை குறைச்சி பேசிக்கலாம், கம்மி பண்ணி பே கேட்போம், தருவாங்க, கேட்டுக்கலாம். சரிங்களா? அது பாருங்கள், உங்களுக்கு இதில் இந்த ரோட்டில் டாரஸே போகும், பெரிய லாரியே போகும். அப்புறம் காருனா போகுது. ரோட்டோரமாக தான் இருக்குது, ரோடு பக்கமாக இருக்குது. தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது. வீடு இருக்குது பக்கத்தில், போக்குவரத்துக்கு எல்லா சகல வசதிகளும் இருக்குது. பிடிச்சிருந்துன்னா யார் யாராவது பிடிச்சிருந்துன்னா, இடம் பிடிச்சிருந்துன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் கொடுக்குறோம் அதில்.